மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகள் யாவருக்கும் உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்திலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். பிதாவாகிய தேவனுடைய அன்பும் அவருடைய தயவும் இரக்கமும் நமக்கு தொடர்ந்து இருப்பதாக. தொடர்ந்து இந்த பகுதியிலே நீங்கள் கேட்டு வருவதற்காக நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். வாலிப காலங்களை குறித்தும் அதனுடைய செயல்பாடுகளை குறித்தும் அந்த நாளை காப்பதற்காக தேவனுடைய தயவும் இரக்கத்தையும் நாம் பெற்றுக்கொள்வதற்காக அந்த காலங்களை காத்துக்கொள்வதை குறித்து நாம் ஒரு முன்னுரையான ஒரு பகுதியை நாம் சொல்லிக் கொண்டு வருகிறோம். அதிலே நம்முடைய சரீரம், நம்முடைய வாய், சிந்தனை, எண்ணங்கள், யோசனைகள், ஆசை, இச்சைகள், விருப்பங்கள், பாவத்தை குறித்து வெட்கப்படுதல், உலகத்தை விட்டு வெளியே வருதல், அந்தகார கிரியைகளை வெறுத்து விடுதல், தீமையை நீக்குதல், இவைகளை பற்றி நாம் முன்னுரையாக படிக்கிறோம். அடுத்த பாடத்திலே தேவனானவர் இந்த வாலிப வயதை குறித்து என்ன சொல்லுகிறார், உலக ஞானத்தையும் தேவ ஞானத்தையும் நாம் வேறு பிரித்து பார்ப்பதற்காக சில சந்தர்ப்பங்களை கண்டுபிடிக்க வேண்டும். அடுத்து கற்புள்ள கன்னிகையாக வாழ நம்முடைய இருதயத்தை மீட்டெடுக்கும் வேலை செய்வது எவ்வாறு என்ற பகுதியை நாம் சொல்லுறோம்னு சொல்லியிருக்கிறோம். நம்முடைய இருதயத்தை மீட்டெடுப்பதற்காக நாமே முன்வர வேண்டும். அப்பொழுதுதான் தேவன் நமக்கு உதவி செய்வார். அந்த வேலை செய்வது எவ்வாறுன்னு பார்த்தோம். அது அவங்களே தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு பகுதியை முன்பே சொல்லியிருந்தோம். அடுத்த பாடத்தில் என்ன வரும் சொன்னா, நம்முடைய இருதயத்தின் தீமைகளை தேவன் அகற்ற வேண்டுமானால் நம்மை தாழ்த்துவது அவசியம். நாம் பாவங்களை ஒத்துக்கொள்வது அவசியம். அதை விட்டுவிடுவது அவசியம். அது இரக்கத்திற்கு நாம் பாத்திரவான்களாக இருக்க வேண்டுமானால் நாம் நம்மை தாழ்த்தி நம்முடைய பாவங்களை நாம் விட்டுவிடும்போது தேவன் நம்மை காப்பாற்றக்கூடியவராக இருக்கிறார். மன்னிக்கப்பட வேண்டுமானால் அறிக்கையிட வேண்டும். பாவத்தை மனப்பூர்வமாய் ஒத்துக்கொள்ளாவிட்டால், நம்மை தாழ்த்தாவிட்டால் தேவன் நம்மை மன்னிப்பார் என்று நாம் எவ்வாறு எதிர்பார்க்க முடியும்?
நாம் பாவங்களை அறிக்கையிடாவிட்டால் தேவன் நம்மை மன்னிப்பார் என்று நாம் எப்படி எதிர்பார்க்க முடியும்? ஆகினாலே நிச்சயமாகவே நம்முடைய இருதயத்தை தேவனுக்கு முன்பாக நாம் தாழ்த்த வேண்டும் என்பதை பற்றி நாம் பார்த்தோம். அடுத்த பாடமாக தேவன் அப்படி தாழ்த்த நாம் விரும்பும் பொழுது நம்முடைய விருப்பத்திற்கு மாறாக தேவன் யாரையாவது கட்டாயப்படுத்துகிறாரா, அல்லது யாரையாவது வலுக்கட்டாயமாக மனப்பூர்வமாய் இல்லாத ஒருத்தரை கொண்டு வந்து தேவன் நம்முடைய இருதயத்துக்குள்ளே திணித்து நாம் இந்த வேலையைத்தான் செய்ய வேண்டும் என்று தேவன் நம்மை வற்புறுத்துகிறாரா? அந்த மாதிரி பாடத்தை பார்த்தோம். முன்னுரையை சொன்னோம். தெரிந்தெடுத்துல தேவன் நமக்கு முன்னாடி செய்யாருங்க, தெரிந்தெடுத்துல வைக்கிறார். நன்மை, தீமை, ஆசீர்வாதம், சாபம் இவைகளை நமக்கு முன்னே வைக்கிறார். நாம் தெரிந்தெடுத்துக் கொள்ள வேண்டும் என்பது நம்முடைய முதலாவது நம்முடைய பொறுப்பாக இருக்கிறது. அதை சரியானதை, நீதியானத காரியங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து ஏழாவது பாடமாக நம்முடைய பள்ளிகளுக்கு செல்கிறோம், கல்லூரிகளுக்கு செல்றீங்க, வேலை செய்வதற்கான சில மக்கள் அலுவலகங்கள் செல்றீங்க. இப்படி அநேக இடங்களுக்கு அநேக விதமான காரியங்களை நாம் போறதுண்டு. ஆனாலும் அவைகளெல்லாம் நாம் நமக்கொன்று ஒரு குறிக்கோள் இருக்கும். போவதற்காக நமக்கு ஒரு குறிக்கோள் நிச்சயமாக இருக்கிறது. அந்த குறிக்கோளை நாம் இழந்து விடக்கூடாது. அந்த குறிக்கோள் என்ன என்பதை உணர்ந்து நாம் அந்த குறிக்கோளுக்காக மட்டும்தான் போராட வேண்டும். அது நம்முடைய லக்கு. லக்கை நோக்கி தொடர்கிறேன் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்வதை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். நமக்கு கண்டிப்பாக ஒரு லக்கு இருக்கிறது. நீங்க பூமிக்குரிய வகையிலே சென்னீங்கன்னா, படிக்க போனீங்கன்னா படிக்கிறது மட்டும், வேலைக்கு செல்லும் பொழுது வேலையிலே அந்த காரியம் மட்டும், பிழைப்பு கடுத்த அலுவல்களில் சிக்கிக்கொள்ளக்கூடாது. அது கடினமான சூழ்நிலை நமக்கு ஏற்படுத்தும். அது நாம் பிரிந்து வருவதை நமக்கு மிகுந்த போராட்டமாக இருக்கும். அப்ப எதிலும் நாம் சிக்கிக்கொள்ளாமல் நாம் ஜாக்கிரதையாக தேவனுடைய உதவியோடு நடக்க வேண்டும். உப்பு நல்லதுதான், ஆனால் சாரமற்று போனால் எவைகளினால் அது சாரமாக்கப்படும் என்று நம்முடைய கர்த்தர் கேட்கிறார். நம்முடைய சுய சரீரத்திற்கு விரோதமான பாவம் எது என்று கண்டுபிடிக்கணும். நம்ம லக்கு நிறைவேறும் வரை நான் எந்த ஒரு காரியங்களுக்கும் திரும்பி பார்க்க மாட்டேன், நான் அதை பின்தொடர மாட்டேன், அது என்னுடைய லக்கை கெடுத்துவிடும் என்று சொல்லி நாம் அறிந்திருக்கணும். இல்லைன்னு சொன்னால் நாம் நம்முடைய அந்த காரியத்திலே நாம் சென்ற லக்கை நாம் மறந்துவிடக்கூடிய பின்வாங்குகிற பிள்ளைகளாக நாம் கண்டிப்பாக இருப்போம். தயவு கூர்ந்து நாம் அந்த லக்கு நிறைவேறும் வரை பாடுபடுகிற பிள்ளைகளாக இருக்கணும். அடுத்த காரியமானது, என்னை வழிவிலக செய்யும் எதையும் நான் பார்க்கவும் கூடாது, மாற்றுப்பாதையில் போகவும் கூடாது. அது என்னை கெடுத்துவிடும். பாராதே என்று சொன்னால் நான் பார்க்கக்கூடாது, போகாதே என்று சொன்னால் போகக்கூடாது. போய்விட்டு திரும்ப நான் தப்பித்துக் கொள்வேன் அப்படியெல்லாம் நாம சொல்லிட முடியாது. சாலமோனுக்கு அவர் சொன்னார், நீ எகிப்துக்கு போகாதே, குதிரைகளை சம்பாதிக்காதே என்று சொல்லுகிற பொழுது இன்னும் ஒரு கட்டளை கொடுத்தார். நிறைய பொருள்களை சேர்த்து வைக்க வேண்டாம் என்று சொன்னார். அதையெல்லாம் மீறும்போது விரோதிகள் நம்முடைய இருதயத்திலே சாத்தானால் ஏவப்படுவார்கள். விரோதிகளை தேவன் அனுமதியோடு இந்த வேலை நிச்சயமாக நடக்கும். தேவனுடைய கட்டளையை நாம் மீறக்கூடாது. அதில் நாம் ரொம்ப ஜாக்கிரதையாக நாம் வேலை செய்யணும், பயத்தோடு வேலை செய்யணும். என்னை வழிவிலக செய்யும் எதையும் நான் பார்க்கவும் கூடாது, மாற்று பாதையில் போகவும் கூடாது. எந்த எண்ணத்திற்கும் இடமளியாதபடி கண்களோடு நான் உடன்படிக்கை ஏற்படுத்தணும். பாவம் செய்யாதபடி என்னுடைய அவயவங்களை காத்துக்கொள்வதற்கு தேவனுடைய ஒத்தாசை நான் கேட்கணும். பொல்லாத நினைவுகளை என்னுடைய இருதயத்திலே நிலைநிறுத்தி வைக்கக்கூடாது. அது என்னை கெடுத்துவிடும் அல்லது சிறைப்பிடித்து விடும், பாவத்திற்குள்ளாக என்னை கொண்டு சென்றுவிடும். ஆகவே அந்த பொல்லாத நினைவுகளை நான் அகற்றுவது என்னுடைய வேலையாக இருக்கிறது, தேவனுடைய உதவியோடு. அதே நேரத்திலே நான் ஒரு லக்கை நோக்கி தொடரும் பொழுது எனக்கு இடையிலே யார் வந்தாலும் அதை நான் தடை செய்ய நான் தான் கடமைப்பட்டவன். உதாரணமாக புதிய ஏற்பாட்டு சபையிலே கொரிந்தியர்களுக்கு இடையிலே மற்றவர்கள் வந்தார்கள், கலாத்தியர்கள் இடையிலே மற்றவர்கள் வந்தார்கள். அடுத்து ரோமாபுரி சபையார் இடத்திலும் கொலோசையர் நிருபங்கள் எல்லாம் ஓட்டங்கள் தடை செய்யப்பட்டது.
ஆதாம் தேவன் கட்டளை கொடுத்த பொழுது ஏவாளுக்கு இடையில் சாத்தான் அங்கே இடையிலே வந்தான். நாம் இதை புரிந்து கொள்ளாவிட்டால் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தோல்வியுறுவோம். இதுக்கெல்லாம் உங்களுக்கு பாட ஆரம்பிக்கும் போது எல்லாத்துக்கும் வசனம் கொடுக்கிறேன். நிச்சயமாக நாம் இப்போ இயேசு கிறிஸ்து ஓடிக்கொண்டிருக்கிற பொழுது பேதுருவிடத்திலே கேட்டார், சொன்னார், நான் எருசலேமுக்கு சென்று பல பாடுகள் பட்டு மரிக்க வேண்டும் என்று சொன்ன போது சொன்னார், ஆண்டவரே இது உமக்கு நேரிடக்கூடாதுன்னு சொன்னார். சரி, அது இயேசுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அப்போஸ்தலன் தான். ஆனாலும் பேதுருவுக்குள்ளாக யார் இருக்கிறது என்பதை கண்டுபிடித்தார். நீ எனக்கு இடரலா இருக்கிறாய், அப்பாலே போ சாத்தானே என்று இயேசு சொன்னார். நாம் அவ்வாறு காணத்தக்கதாக நாம் செல்லுகிற பாதையில் நம்மை இடரச் செய்கிற, பலவீனப்படுத்துகிற, மோசம் போக்குகிற அந்த பாதையை விட்டு விலக வேண்டும் என்று நாம் முதலாவது கண்டுபிடிக்கணும். தேவன்கிட்ட முதலாவது கேட்கணும். சோதனைகள் நமக்கு தொடர்ந்து இருக்கும், பாடுகளும் துன்பங்களும் நமக்கு தொடர்ந்து இருக்கும். ஆகவே நாம் கேட்டு வெற்றி பெற வேண்டும். அடுத்த பாடமாக நாம் என்ன பேச போகிறோம் என்றால், நம்முடைய நம்பிக்கைக்கு விரோதமாக பாவத்தின் மேல் வெற்றி பெறுவதற்கு விரோதமாக சாத்தான் பயமுறுத்தலும் கலங்க பண்ணுவதையும் திகில் கொடுப்பதையும் கொண்டு வருவான். இது கடினம், இதை கேட்க முடியாது. அடுத்து துணிகரத்தை கொண்டு வருவான் அல்லது முரட்டாட்டத்தை கொண்டு வருவான். நீ மேஜர், நீ மைனர் கிடையாது, நீ பெற்றோருக்கு கீழ்ப்பட்டவன் அல்ல என்று சொல்லக்கூடிய அநேக உலகத்தினுடைய தாக்கங்களை அவன் கொண்டு வருவான். இந்த விதமான பயமுறுத்தலுக்கு நாம செவி கொடுக்க கூடாது, கலங்க பண்ணுவதற்கு செவி கொடுக்க கூடாது, துணிகரமாய் செய்வதற்கு இடம் கொடுக்க கூடாது. நியாயப்பிரமாணத்தில் முன்னாக இஸ்ரவேலர்களை எகிப்திலிருந்து மீட்டு வரும்போது அநேக இடங்களிலே அவர்களுக்கு பயம் கொடுக்கப்பட்டது. என்ன பயம்? திரும்ப திரும்ப நாம் செத்து போவோம், எகிப்துக்கு போனால் தாவில்லை, இந்த வனாந்தரத்தில் என்ன இருக்குன்னு சொல்லி சில பொல்லாத மக்கள் தொடர்ந்து இருந்து கொண்டே இருப்பார்கள்.
நாம் அதை வெற்றி பெறுவதற்காக 12 பேர் வேவு பார்க்க அனுப்பப்பட்டார்கள். ஆனால் 2 பேர் தவிர மற்றவர்கள் துர்ச்செய்தியை பரப்பி விட்டார்கள். காரணம் என்ன பாருங்க, உபாகமத்தில் நீங்க படிக்க முடியும். பயப்படுகிறவனும் நடுக்க நிறைந்தவனையும் நீ யுத்தத்துக்கு போறதுக்கு முன்னாடி அவனை அனுப்பிவிட்டு தேவன் சொல்றார். ஏன்னா தன்னுடைய இருதயத்தை போல சகோதரனுடைய இருதயத்தை கெடுத்துருவான்னு சொல்றார். அப்ப இந்த மாதிரி நம்ம வெற்றி பெற முடியாது, பாவத்தை ஜெயிக்க முடியாது அப்படின்ற ஒரு எண்ணமுடைய மக்களை கண்டிப்பாக நாம் நடுவில் வைத்துக் கொள்ளக்கூடாது. அவர்கள் நம்ம எப்பொழுதுமே தொய்ந்து போக செய்வார்கள். நம்முடைய இருதயங்களை அவர்கள் கெடுக்க நினைப்பார்கள். நம்மை பின்னுக்கு அவர்கள் தள்ளிவிடுவார்கள். ஆகவே நாம் இந்த மாதிரி பயமுறுத்தக்கூடிய காரியங்கள், நாம் ஜெயிப்பதற்கு எதிராக இருக்கக்கூடிய மனித நம்பிக்கைகள், இது எந்த ஒரு காரியங்களுக்கும் நாம இடம் கொடுக்கக்கூடாது. நெகேமியாவை பயமுறுத்தினாங்க. சில ராஜாக்கள் துணிகரமா இருந்தாங்க. கிதியோன் நாட்களில் இந்த விதமான மக்கள் சும்மா வந்து நின்னாங்க. ஆகினால இவைகள்லாம் பார்த்து நாம பயப்படாம கலங்காம நம்ம தேவனுக்கு உண்மையானவர்களாக நாம் வாழணும். இதை தான் நம்ம சொல்லியிருந்தோம். இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நாம சொன்னோம். இப்போ நாம அடுத்த பாடங்களுக்கு போறோம். 10வது பாடமாக தேவனுடைய பிள்ளைகள் தன்னை உலகத்திலிருந்து காத்து கொள்வது எவ்வாறு, பிரித்து கொள்வது எவ்வாறு. ஏன் தேவனுடைய பிள்ளைகள் உலகத்திலிருந்து காக்கணும்? உலகம் அப்படின்னா என்ன? முதலாவது அதை நாம தெரிஞ்சிருக்கணும். உலகத்தினுடைய சுபாவங்களையும் உலகம் நம்மை எப்படி வஞ்சிக்கிறது என்பதையும் கண்டிப்பாக கண்டுபிடிச்சாதான் உலகத்திலிருந்து நாம வேறு பிரிக்க முடியும். ஆகையால் உலகம் சிநேகிக்கும் போது தேவனுடைய பகையாயிடுவோம். அடுத்து உலகம் நம்மளை எப்படியாவது கெடுக்க நினைக்கும். புகழ்ந்து புகழ்ந்து அது நம்மளை கெடுக்கிறதுக்கான நிறைய வேலைகளை செய்யும். அப்போ புகழ்ச்சியை நாம விரும்பாத மக்களாக இருக்கணும். தேவனிடத்திலிருந்து வரக்கூடிய புகழ்ச்சி தான் விரும்பணுமே தவிர மற்ற யாரிடத்திலிருந்து வரக்கூடிய புகழ்ச்சியை நம்ம குப்பையாகவும் தூசியாகவும் கிறிஸ்துவுக்காக நஷ்டமாக, எனக்கு லாபமாயிருந்த அனைத்து காரியங்களையும் நஷ்டமாக நான் எண்ணணும்.
அது உலகத்தின் மேன்மை எனக்கு ஒரு அற்ப காரியம். உலகத்தின் மேன்மை குறித்து நான் ஒரு பொருட்டாக எண்ணக்கூடாது. அது என்னை புகழும், பிறகு என்னை தூசிக்கும். அப்போ இப்போதான் புகழும், அடுத்தே பவுலை அடுத்த பிறகு தூசிக்கும். உலகம் சொல்லுவதை கேட்காவிட்டால் உலகம் நம்மை தூசிக்க ஆரம்பித்துவிடும். உலகத்திற்கு நாம் சிநேகிதனாய் இருப்போம் என்றால் தேவனுக்கு நாமோ பகைஞாளி ஆகிவிடுவோம். ஆகவே உலகம் சொல்லுவதை நாம் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. உலகத்திற்கு ஒத்த வேஷமும் போடக்கூடாது. ஆனால் உலகத்தினுடைய புகழ்ச்சிக்கு நாம் மயங்கி போகக்கூடாது. ஏன்னா அதுவே நமக்கு சோதனையாக முடியும். அதுபோன்று உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுடைய அழகை புகழலாம். தேவன் கொடுத்தது அது நல்லது, அது ஒரு பிரச்சனைக்கான காரியங்கள் கிடையாது. ஆனாலும் நாம் தேவனுக்கே எல்லாவற்றையும் விட்டுவிட வேண்டும். பிதாவே, நீர் கொடுத்த சரீரம் உமக்கென்று பணி செய்யவும், உமக்கென்று பிழைக்கவும், உமக்கென்று வாழவும், என்னை பரிசுத்தமாய் வைத்துக் கொள்ளவும் நீர் என்னை பலப்படுத்துவீராக என்று சொல்லி நாம தேவன்கிட்டே நம்ம விட்டுருவோம். அந்நிய மக்களோடு பிணைக்கப்படக்கூடாது. அடுத்த பாடமாக பெற்றாரிடத்தில் பிள்ளைகளுடைய பங்கு. பெற்றாருக்கு பிள்ளைகள் ஏன் கீழ்ப்படிய வேண்டும்? நம்முடைய சிருஷ்டிகருக்கு நாம் ஏன் கீழ்ப்படிய வேண்டும்? அது ஏன் இதை நாம் பேசுறோம்னா, அநேக பிள்ளைகளுக்கு ஒரு தவறான பயிற்சி கொடுக்கப்படுகிறது. என்ன பயிற்சி? நீ மைனர் கிடையாது, இப்பொழுது மேஜராகி வந்துட்ட, நீ சொந்தமா முடிவெடுக்க உனக்கு அதிகாரம் இருக்கு, நீ சொந்தமா முடிவெடுக்க உரிமை உனக்கு இருக்கிறது, யார் உன்னை கட்டுப்படுத்த அதிகாரம் கிடையாது என்று சொல்லுவதை நான் கேட்டிருக்கேன். நிறைய வாலிப பிள்ளைகள் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் தங்களுடைய பெற்றோரை இழுத்துட்டு போய் நிப்பாட்டிடுறாங்க. அது காரணம் உலகத்தினுடைய அந்த காரியங்களை கற்றுக்கொள்வதனாலே தான். சரி, அரசாங்கத்தினுடைய சட்டங்களும் சுயமா முடிவெடுக்க அவங்க அதிகாரமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்முடைய பிரமாணம் பெற்றோருக்கு கீழ் இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு கீழ்பட்டிருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. எப்பொழுது ஒரு மனிதன் அவன் சுயாதீனமாய் முடிவெடுக்க அதிகாரம் உடையவனாய் இருக்கிறான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஆனால் இந்த உலகமோ அதை குறிப்பிட்ட காலத்திலே அதை பிரித்து விடுகிறது. அந்த உலகத்தினுடைய சம்பாஷணைகளை தேவனுடைய பிள்ளைகள் கேட்டு ஏமாந்து போற பிள்ளைகளாகவும் இருக்கிறார்கள். ஆகவே அப்படிப்பட்ட சூழ்நிலையை தவிர்ப்பதற்காகத்தான் இந்த பாடத்தை நாம் எடுத்திருக்கிறோம். பெற்றோரிடத்திலே பிள்ளைகளுடைய பங்கு என்ன?
பெற்றோருக்கு கீழாக வாழும் பிள்ளைகள் தங்கள் பெற்றோருக்கு எதிராக நாங்கள் மைனர் அல்ல மேஜர் என்று பேசலாமா? எதுவரை பெற்றோருக்கு கீழாக பிள்ளைகள் வாழுகிறார்கள்? ஒரு பெண்ணானவள் தன்னிஷ்டத்தின்படி எப்பொழுது தீர்மானிக்க அதிகாரமுடையவளாய் இருக்கிறாள் என்ற பாடங்களை நாம் பேச இருக்கிறோம். அடுத்த பாடமாக அது ஒரு 13வது பாடம். அது எதை நோக்கி எடுக்கப்படுகிறது என்றால், நம்முடைய வேர் எதை நோக்கி நாட்டப்படுகிறதோ அதை பொறுத்துதான் கிளைகளும் கனிகளும் அமையும். இருதயம் எப்படி இருக்கிறதோ அப்படியே நம்முடைய செயல்பாடுகளும் பேச்சுக்களும் இருக்கும். நம் வேர் ஆழமாய் கசப்பான இடத்திலே சென்று விட்டால் அது நம்முடைய வாழ்க்கையை கசப்பாக்கிவிடும். நாவானது ஒரு முழு சரீரத்தையும் கரைப்படுத்தி கெடுக்கிறது எப்படியோ, தவறான இடத்திலே ஒரு அஸ்திபாரத்தை வைத்திருந்தால் நம்முடைய வாழ்க்கையை தவறாகவே அது கட்டமைப்பு செய்துவிடும். சிலர் அந்த தவறான அஸ்திபாரத்தை கண்டுபிடித்து சிலர் விழித்துக் கொள்கிறார்கள். அது நல்லது, தேவனுக்கு பிரியமானது. அப்படி நாம் விழிப்போம் என்றால் நாம் சரியான நிலைக்கு வருகிறோம். நமக்கு நன்மை வருவதும் தீமை வருவதும் நடவாதிருப்பதும் நம்முடைய கட்டமைப்பில் தான் இருக்கிறது என்பதை நாம் அறியாமல் இருக்கக்கூடாது. நாம் எதை நோக்கி நம்முடைய அந்த கட்டமைப்பை செய்கிறோமோ அதை பொறுத்து தான் நம்முடைய வேலையின் தன்மையும் இருக்கும். எதை நோக்கி வேர்களை விடுகிறோமோ அதுபோல்தான் கசப்பாகவும் தித்திப்பாகவும் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே அந்த பாடத்தை நாம் 13வது பாடமாக போதிக்க இருக்கிறோம். சில பாடங்கள் முன்பின் மாறலாம். திட்ட அமைப்பை நாம் இப்போ உங்களுக்கு சொல்லுகிறோம். கர்த்தருக்கு சித்தமானால் இன்னும் கூடுதலான வேறு ஒரு பாடங்களை கூட்டி அமைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அப்பொழுது நாம் மாற்றமும் வரலாம். பிரியமான அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இந்த வாலிப பருவங்களை குறித்து காத்துக்கொள்வதற்கான சில வேலைகளை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறோம். தேவனுடைய வார்த்தைகளிலிருந்து அவைகளை நாம் சொல்லுகிறோம். இந்த ஒவ்வொரு பாடங்களாக உங்களுக்கு நாங்கள் கொடுக்க ஆசையாயும் இருக்கிறோம். கர்த்தர் உங்களை காத்துக்கொள்வாராக. நாம் செபிப்போமா? பரலோகத்தில் வாசமாயிருக்கிறதான பரிசுத்த பிதாவே, நீர் மனிதனை சிருஷ்டித்திருக்கிறீர். ஒவ்வொரு காலங்களையும் நீர் தருகிறீர். அததின் காலத்தில் நேர்த்தியாய் எங்களுக்கான வேலைகளை செய்கிறீர். பிதாவே, நாங்கள் ஏன் உருவாக்கப்பட்டிருக்கிறோம், ஏன் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம் என்று உணர்ந்து கொள்ள எங்களை உணர்வுள்ளவனாக்கும். எங்களுடைய சரீரம், எங்களுடைய மனது, எங்களுடைய இருதயம் எல்லாவற்றையும் அவருக்கே நாங்கள் அவருடையது. அதை பரிசுத்தமாய் காத்துக்கொள்வதற்காக வாலிப பருவ காலங்களில் சிருஷ்டிகரை நினைத்து அவருடைய அடிச்சுவடை, அவருடைய பாதையை பின்பற்ற எங்களுக்கு உதவி செய்யும். எங்களுக்கு அவர் காட்டுகிற வழியில் நடக்க எங்களை பலப்படுத்துவீராக. தீமையும் நன்மையும் கண்டுகொள்ள எங்களை உணர்வுள்ளவனாக்கும். துணிகரமான இருதயத்தை எங்களிலிருந்து விலக்கி காத்துக்கொள்ளும். தாழ்மையான இருதயத்தை எங்களுக்கு தாரும். நீரே எல்லா பொல்லாப்புகளிலிருந்தும் எங்களை விலக்கி காத்துக்கொள்ளும். சிருஷ்டிகரை நினைக்கக்கூடிய காலங்களில் பிதாவே, உம்முடைய வழிகளை எங்களுக்கு முன்பாக வைத்து ரூபகாரம் பண்ணும். பிதாவே, நாங்கள் பயந்து வாழ உதவி செய்யும். வாலிபனுக்காக கண்ணின் காட்சிகளிலும் நெஞ்சின் வழிகளில் நட, ஆனாலும் தேவன் உன்னை நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார் என்பதை அறி என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே நாங்கள் பயந்து எந்த ஒரு செயலுக்கும் கணக்கு சொல்ல வேண்டியிருப்பதினால் இந்த காலங்களில் அவர் லக்கை நோக்கி தொடர உதவி செய்யும். பொல்லாத மாயையான உலகத்தை நேசிக்காமல் அது அற்ப காரியம் என்று அறிந்து குப்பையுமாக, நஷ்டமும் குப்பையுமாக அவருக்காக விட உதவி செய்யும். எங்களுக்கு பரம ராஜ்யத்தை அடையும்படியாய் தகுதிப்படுத்தும். பிள்ளைகள் யாவற்றையும் பாதுகாத்துக் கொள்ளும். கேட்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் அன்பு தேவ பிள்ளைகளே.